ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. உங்களை அன்புடன் என்னோட யூடியூப் சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். மக்களே, இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயம் வந்து உங்கள்கிட்ட என்ன நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன டின்னர் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத தான் நான் ஷேர் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கிறேன். நைட்டு எங்கள் வீட்டில் என்ன டின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லியும் புதினா சட்னியும் தான் நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர். உங்கள் வீட்டில் என்ன டின்னர் அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ மத்தியம் நான் ஒரு விடுகதை நான் வந்து லாஸ்ட்டு இதுக்கு முன்னாடி உள்ள வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். நான் இப்போ ஒரு விடுகதை கேட்குறேன். நான் அப்படி இதுக்கு முன்னாடி கேட்ட விடுகதை ஆன்சர் நான் சொல்கிறேன். இப்போ நான் புதுசாக கேட்க போகிற விடுகதை என்ன விடுகதை அப்படின்னா, அந்திரத்தில் பறக்கும் பறவை அல்ல, அந்திக்கு பின் இரை தேடும் ஆந்தை அல்ல, தந்த வரிசையுண்டு விலங்கும் அல்ல, தலைகீழாய் நின்றிருக்கும் தவசியும் அல்ல, என்ன அது அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நான் வந்து இதுக்கு முன்னாடி கேட்ட விடுகதைக்கு வந்து என்ன கேள்வி, அதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே, இதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள இதே மாதிரி வீடியோவில் நான் என்ன விடுகதை கேட்டிருந்தேன்னா, அங்கும் இங்கும் அலைவ திரண்டு, அக்கம் பக்கம் பார்ப்ப திரண்டு, இன்னொலி தன்னை கேட்ப திரண்டு, எட்டி எடுத்து வைப்ப திரண்டு, இவை என்ன அப்படிங்கிறது தான் நான் வந்து போன வீடியோவில் கேட்ட கேள்வி. இதுக்கு ஆன்சர் இவை என்ன அப்படிங்கிறது இதுக்கு கேள்வி. இதுக்கு ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கால்கள், கண்கள், காதுகள், கைகள். இதுதான் பார்த்தீங்கன்னா இதோடைய ஆன்சர். ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இல்லை, எல்லோரும் லைக் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணிங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டுங்க. ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கமெண்ட்டும் பண்ணுங்கள் மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே, கான்ஃபிடண்ட்டாக இருங்க மக்களே, ஜாலியாக இருங்க மக்களே. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much மக்களே. Thank you மக்களே. பாய் பாய் மக்களே.